மனதில் குழப்பத்துடன் நம்ம இருந்தோம் அப்படின்னா சிறு பிரச்சனையை கூட நம்மால் சரி செய்ய முடியாது, கையாள முடியாத அளவுக்கு இருப்போங்க. நமக்கு அந்த சிறு பிரச்சனையை சரி செய்ய தெரியும். ஆனால் அந்த நேரத்தில் அந்த இடத்துல அந்த சிறு பிரச்சனையை கூட சரி செய்ய முடியாத அளவுக்கு அந்த பிரச்சனையானது பெரிய பிரச்சனையாக நம்ம கண்ணுக்கு தெரியுங்க. ஒரு பிரச்சனையை நினைத்து கொண்டே இருந்தால் நம்ம சுற்றி என்ன நடக்குது என்று கூட நமக்கு தெரியாம நம்ம இருப்போங்க. சில பிரச்சனைகளை அப்படியே விட்டுவிட வேண்டும். ஆற போட்ட பிறகு தன்னாலேயே அந்த பிரச்சனை சரியாகி விடுங்க. அதையே நினைத்து கொண்டு இருந்தால் மனதாலும் உடலாலும் சரியாக இயங்க முடியாது. மனம் பாதித்தால் உடம்பும் செயலற்று போய்விடும், பலமின்றி போய்விடுங்க. அத்துடன் நம்ம சிந்திக்கக்கூடிய தன்மையும் போயிரும். நம்மால எந்த ஒரு வேலையும் தெளிவாக நிறைவாக செய்ய முடியாதுங்க. அந்த பிரச்சனைய மீண்டும் மீண்டும் மூளைக்கு கொண்டு வரக்கூடிய எந்த ஒரு மனிதர்களாக இருக்கட்டும் அல்லது எந்த ஒரு சிந்தனையாக இருக்கட்டும், அந்த செயல்களை அந்த இடத்துல அப்படியே விட்டுவிட வேண்டுங்க. இல்லை என்றால் நம்மால சரியாக இயங்க முடியாது. அப்படி நமக்கு மீண்டும் மீண்டும் நினைவுக்கு கொண்டு வரக்கூடிய நபர்களை சற்று தள்ளி வைத்து நம்ம செயல்பட வேண்டும். இல்லை என்றால் நம்ம மனமும் நம்மளுடைய உடலும் பாதிக்கும், நம்மால சரியாகவும் இயங்க முடியாதுங்க. இத கண்ணதாசன் அவர்கள் அழகா ஒரு படத்துல தெளிவாக சொல்லியிருப்பாருங்க. மயக்கமா கலக்கமா மனதில் குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா, வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாழ நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி நிலவும். பிரச்சனையை தாங்கக்கூடிய வலிமை உள்ளவர்களாகவும் வல்லமை உள்ளவர்களாகவும் இருந்தால் எப்பேற்பட்ட பிரச்சனையும் சமாளித்து சரியாக இயங்குவதற்கு நம்மால முடியுங்க. வாழ்க வளர்க வளத்துடன்.